இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு இட்டு, இன்னு. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு. இக்குன்னா அக்கா, அக்கா இக்கு வரும். ம். அதே மாதிரி இங்குக்கு என்ன சொல்லி கொடுத்த? தங்கை, சங்கு, எங்கு எங்கு நடுவுல தங்கை, சங்கு. இச்சுக்கு என்ன சொல்லி கொடுத்த? பச்சை, பச்சை, பச்சை கிளி. ம். தச்சர், ஆசாரின்னு சொல்லுவோம்ல, க- மரமெல்லாம் செய்வார்ல, கதவெல்லாம், தச்சர். த இச்ச இர், தச்சர். இஞ்சுக்கு என்ன வேர்டு சொல்லுங்க பார்க்கலாம் டக்குன்னு. இஞ்ச், இஞ்சி, இஞ்சி. இட்டு. ம். தட்டு, பட்டு, பட்டம், பட்டம், கட்டம், பட்டாசு. சூப்பர். இட்டுக்கு இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இட்டு, பட்டாசு. இன்னுக்கு வேர்ட்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். கண், கண்ணாடி.